மயில் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். தமிழ் சினிமாவில் சாதனை படைக்கணும்னு பல்வேறு பகுதிகளில் இருந்து சென்னையை நோக்கி பல பேர் கனவு லட்சியத்தோட படையெடுத்து போய்கிட்டு இருக்காங்க. தென் மாவட்டத்தில் கமுதியில உள்ள கோட்டைமேடு பகுதியில, அதாவது கருவேலங்காடுகள் சுத்தி இருக்கும் அந்த கருவேலங்காட்டு பூமியிலிருந்து சென்னையை நோக்கி கனவுடன் போன அன்பு அண்ணன் கேந்திரன் வி அவர்கள் வந்து லட்சியத்தை என்றென்றும் வெற்றி பயணமாக கொண்டு சென்று கொண்டிருக்கும் அன்பு அண்ணன் கேந்திரன் வி அவர்களுக்கு இன்று நவம்பர் 13 பிறந்த நாள். இன்று அவருக்கு நமது மயில் டிவியின் சார்பாக மனமார்ந்த
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். தமிழ்நாட்டில் பல்வேறு தொழில்கள் நிறைந்திருந்தாலும் இந்த சினிமா துறையை நம்பி சினிமா கனவோடு லட்சியத்தோடு சினிமா துறையை தேடி போய்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட மிக பெரும் துறை சினிமா துறை. தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கிற பல்வேறு நபர்கள் வந்து சினிமா துறையில் பிரபலம் அடைஞ்சவர்கள் தான். அதனால தான் என்னமோ பல பேர் சினிமா தொழிலை ரொம்ப விரும்புகிறாங்க. அப்பேற்பட்ட சினிமா துறையில் வந்து தான் பிறந்த தமிழ் சமூகத்தில் பெருமை சேர்க்கணும், ஒரு நல்ல கதை அம்சங்களை மக்கள் மத்தியில் கொண்டு வரணும் அப்படின்னு கொண்டு வந்த ஒரு நல்ல இயக்குனர் ஐயன், சேதுபூமி, ஓங்காரம் இப்படின்னு பல்வேறு தமிழ் கலாச்சாரம் நிறைந்த கதை அம்சங்களை கொண்ட திரைப்படங்களை கொண்டு வந்தவர் அண்ணன் கேந்திரன் வி அவர்கள். இப்பொழுது நடிகர் விமல் அவர்களை வைத்து வடம் அப்படிங்கிற தென் மாவட்டத்தின் வீர விளையாட்டான மஞ்சு விரட்டை கதைக்களமாக கொண்ட இந்த வெற்றி திரைப்படம் விரைவில் வரவிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து விரைவில் அடுத்த கட்டமாக ரேஸ் அப்படிங்கிற படமும் இவர் இயக்கத்தில் வெளிவர இருக்கிறது. இப்படி நல்ல கதையம்சங்களை கொண்ட திரைப்படங்களை தமிழ் சினிமாவிற்கு தந்து கொண்டிருக்கும் அண்ணன் கேந்திரன் வி அவர்கள் பல்வேறு வெற்றிகளை படைத்து தமிழ் சினிமாவில் மிக பெரும் வெற்றி பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்று மயில் டிவியின் மனமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். என்றும் உங்களுடன் எங்கள் லட்சிய பயணம் தொடரும் என்று.